அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான ஹதீஸ் எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உபகாரத்திற்கு நன்றி செலுத்துதல்.
நன்றி செலுத்துறது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். குரான் வசனத்தில் சூரா இப்ராஹிமில் நீங்கள் நன்றி செலுத்தினால் நிச்சயம் மேலும் அதிகரிப்பேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கான். ஒருவருக்கொருவர் நன்றி சொல்லுறது ஒரு சிறந்த குணமாக இருக்குது. அல்லாஹ் நமக்கு அளித்த நியமத்துகளுக்கும் மனிதர்கள் நமக்கு செய்த உதவிகளுக்கும் நன்றி செலுத்துவது ஒரு முஸ்லீமின் கடமையாக இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதருக்கு நன்றி சொல்லாதவர் அல்லாஹ்விற்கும் நன்றி சொல்ல மாட்டார். திருமதி ஹதீஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஸோ நன்றியுள்ள அடியானா நம்ம இருக்கணும். மனிதர்களிடத்துலையும் நன்றி சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். நம்மளுக்கு ஒருத்தவங்க ஏதாவது பண்ணால் அதுக்கு பகரமாக நம்ம ஒரு உதவியோ இல்லை நன்றி சொல்லுது, அதாவது ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி dua செய்யக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இதன் பொருள் பார்த்திங்கன்னா, அல்லாவிடமிருந்து அதிகமான சிறந்த கூலி உமக்கு கிடைக்கட்டும் என்பதாகும். அல்லாவிற்கும் நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக நம்ம இருக்கணும். அது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு உடல் ஆரோக்கியம், அறிவு, குடும்பம் எல்லாத்தையும் தந்தவன் இந்த அல்லாஹ் தான். அதற்கு பதிலாக நம்ம என்ன செய்கிறது? ஒழுங்கான முறையில் அழகான தொழுகை, dua, அல்லாஹ் கீழ்ப்படி நன் நன்றியுள்ள மோமினா நம்ம வாழக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நன்றி செலுத்துவதால் வரும் நன்மைகள் பார்த்திங்கன்னா பல இருக்குது. அதில் ஒன்று மன அமைதி, பெருமை, அன்பு அதிகரிக்கும், மனிதர்களிடையே நல்ல உறவு உருவாகும், அல்லாஹ்வின் அருள் ரிஸ்க்கு உணவுலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி பெருகி வரும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஹதீஸ் உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Alhamdulillah, எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. இந்த விஷயத்தை நீங்கள் மட்டும் தெரிஞ்சுக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக பரக்கத் உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.